இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே இனிமையான நாட்களாக அமைய விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விருச்சிக ராசி அப்படின்னு சொன்னாலே உடனே நமக்கு நினைவுக்கு வருவது என்ன அப்படின்னா, ஆழமா யோசிப்பாங்க, எதையும் வெளியில சொல்லாம ரகசியமா வச்சுக்குவாங்க, உள்ளுக்குள்ளேயே நிறைய விஷயங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் அவங்களோட விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லலாம். இது ராசியோட சின்ன பாம்பு மாதிரி அமைதியா இருப்பாங்க. ஆனா யாராவது தீண்டுனா நச்சுன்னு காட்டிடுவாங்க. இவங்களோட மனசு ஒரு கடல் மாதிரி ஆழம், அவங்கள முழுமையா புரிஞ்சுக்க முடியாது. அப்படிதான் இவங்களோட தன்மையும் இருக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படின்னு வந்துட்டா செவ்வாய் பகவான் ஆட்சி செய்யும் ராசி தான் இந்த விருச்சிக ராசி. அதனால இவங்களோட குணம் வந்து தைரியமா, அடங்காத சக்தி, ஆணவம், நேர்மை, கோபம், உறுதி என எல்லாமே சேர்ந்திருக்கும். இவங்க எடுத்த முடிவு யாராலையுமே மாத்த முடியாது. ஒரு முறை ஏதாவது முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதிலிருந்து திரும்பவே மாட்டாங்க. அப்படியே இவங்களோட வாழ்க்கை வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா ஆரம்பம் எளிதா இருக்காது. சிறு வயசுலயே சிரமம், சோதனை, எதிர்ப்பு எல்லாமே நிறைய இருக்கும். ஆனா அவங்க அதெல்லாம் வெல்றாங்க அப்படின்னா அவங்க அவங்களுக்கு வந்து போராடக்கூடிய சக்தி அதிகமா இருக்கு. வாழ்க்கையில இவங்களுக்கு போராட்டம் போராட்டம் போராட்டம்னு இருந்தே அவங்களுக்கு அது ஒரு பழக்கமா ஆயிருச்சு. அதனாலதான் இவங்களோட வெற்றி இனிமையா இருக்கு. எதிரிகளை சமாளிக்கிறது எப்படின்னு இவங்களுக்கு பிறவியிலிருந்தே நல்லாவே தெரியும். நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா மூணு நட்சத்திரம் வருது. விசாகம் அதுல பாதி, அனுஷம், கேட்டை. விசாக நட்சத்திரக்காரங்க, விசாக ராசிக்காரங்க கொஞ்சம் கலை உணர்ச்சி அதிகமா இருக்கும். அனுஷம் ராசிக்காரங்களுக்கு ஆராய்ச்சி மனப்பான்மை உடையவர்கள்னு சொல்லலாம். ஆழமான யோசனை கூட செய்வாங்க. கேட்டை நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்மீகம், மர்மம், யோகத்துக்கு அதிகம் ஈடுபட்டவங்க. அவங்களோட நன்மைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பார்த்தோம்னா மிகுந்த தைரியமா இருப்பாங்க. எதையும் கைவிடாம முயற்சி செய்யணுங்கிற குணம் அவங்களுக்கு நிறையவே இருக்கு. விசுவாசம், நண்பர்களுக்கு அன்பு, காதலில் முழுமையான அர்ப்பணிப்பு கொடுக்கக்கூடியவங்க தான் வந்து இந்த இவங்கன்னு சொல்லலாம். கற்பனை சக்தி அப்படிங்கிறது வந்து ரொம்ப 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 பெருசாவும் இருக்கும். அதனால கலை, அறிவியல், ஆராய்ச்சி, மருத்துவம், இராணுவம், போலீஸ் இந்த இதுல எல்லாம் அவங்க வந்து நல்லாவே சிறந்து செயல்படுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ட்ரை பண்ணணும், இப்ப படிச்சுட்டு இருக்காங்க அப்படி அப்படிங்கிறவங்க போலீஸா இருக்கலாம், இன்ஜினியரிங் படிக்கலாம், மனவியல் அதாவது ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி துறைகள்ல இவங்களுக்கு நல்லா நிச்சயமான வெற்றி கிடைக்கும். தீமைகளும் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் கோபம் அதிகமா வர்றதுனால ஒருத்தவங்க துரோகம் பண்ணாங்க அப்படின்னா அதை மறக்கவே மாட்டாங்க. பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்துல சில சமயங்கள்ல இவங்களோட நல்லதையும் கெட்டதையும் நினைச்சிட்டே இருப்பாங்க. மனசு துன்பம், சின்ன விஷயத்துக்கும் ஆழமாக யோசித்து வலிமையை வலியை உணர்ந்து இவங்களோட இயல்பு. அதனாலதான் மனநலம் காப்பது முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம்.
இப்போ விருச்சிக ராசியை பொறுத்த வரையும் பாத்தீங்கன்னா சில நேரங்கள்ல இவங்களோட சந்தேகம் அதிகமா இருக்கும்னு சொல்லலாம். அதனால உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காதல் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரவங்களுக்கு காதல் வாழ்க்கையில தான் தீவிரம் காட்டுவாங்க. ஒருத்தரை காதலிச்சா முழுசா மனதையும் உடலையும் அர்ப்பணிச்சு காதலிப்பாங்க. இவங்களோட எதிர்பாராத ஒரு நட்பு அதனால வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை கூட வர மாதிரி காட்டுது. இந்த ஜோதிடத்தை பொறுத்தவரை இந்த இவங்களோட காதல் அப்படிங்கிறது சோதனை நிறைந்ததாகவும் இருக்கும். இவங்க உண்மையா இருந்தாலுமே அவங்க கூட இருக்கிறவங்க அவங்கள மாத்திடுவாங்க. இவங்களோட காதல் ஆழமானது, உடல் பாசத்தையும் தாண்டி மனதோட இணைப்பாக இருப்பாங்க. தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது விருச்சிக ராசிக்காரங்க சாதாரண வேலையில மன நிறைவு அடைவதே கிடையாது. அவர்களுக்கு சவால், ஆராய்ச்சி, ஆழமான பணி வேண்டி இருக்கும். அதனால அரசாங்க போலீஸ், சிஐடி ஆராய்ச்சி மையம், மருத்துவம், மனவியல், தொழில்நுட்பம், ஜோதிடம், மர்மம் ஆராய்ச்சி போன்ற துறைகளில் இவர்கள் பிரபலமானவங்களாகவும் இருப்பாங்க. சிலர் வந்து தொழில் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய உயரத்துல அடைவாங்க. ஆனா அவங்களுக்கு பணம் வருவதும் போவதும் சமமாகவே இருக்கும். அதாவது வந்த பணத்தை எப்படி சேமிக்கணும்னு தெரியாம இருக்காங்க. வாழ்க்கையில இவங்க சாதாரணமா பிறந்தாலும் வித்தியாசமா வாழ்றாங்கன்னு கூட சொல்லலாம். தங்கள் அனுபவத்துல கற்றுக்கொள்வாங்க, நிறைய கத்துக்கொள்வாங்க. வாழ்க்கையில பெரும்பாலும் நடு வயசுல பெரிய மாற்றம் வரும் பொழுது வரும். அந்த நேரத்துலதான் இவங்களோட அதிர்ஷ்டம் வெளிப்படும். முப்பது வயதுக்கு பிறகு இவர்களுக்கு பெரும்பாலான விஷயங்கள் நியாயமான பாதையில போகும். ஆனா அது வரைக்கும் சோதனை, சிரமம், துரோகம், போராட்டம் நிறைய வரும். ஆன்மீக பக்கம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க வெளிப்படையா ஆன்மீகம் காட்ட மாட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ளேயே ஒரு மிக்க விசுவாசமாக இருப்பாங்க. யாருக்கும் சொல்லாம தங்க வழிபாட்டையும் தியானத்தையும் அமைதியா செய்வாங்க. மர்ம விஷயங்கள், அதிசயங்கள், ரகசியங்கள் எல்லாத்தையும் இவங்க வந்து ஆச்சரியமா இருக்கிற அளவுக்கு அவங்க வந்து அவ்வளவு ரகசியமா வச்சுக்குவாங்க. நட்புல இவங்களோட நம்பிக்கையை வச்சு நண்பன் எப்போதும் பக்கத்துல இருப்பான். ஆனா யாராவது அவர்களை காயப்படுத்தினா அவர்களை மீண்டும் நம்பாம அவங்களோட சேரவே மாட்டாங்க. இதுதான் இவங்களோட இயற்கையான தன்மைன்னு கூட சொல்லலாம். ஆனா ஒருத்தரோட நீண்ட கால நட்பு வைத்திருந்தா அது வாழ்க்கை முழுவதுமே நீளும், அந்த அளவுக்கு அவங்களுக்கு இருக்கும். பெண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்கார பெண்கள் மிகுந்த கவர்ச்சியானவர்களாக இருப்பார்கள். மிகவும் நீளமான கூந்தல் உடையவர்களாகவும் இருப்பார்கள். ஆனா அவங்களோட மனசு யாருக்குமே புரியாது. வெளியில அமைதியா இருப்பாங்க, ஆனா உள்ளுக்குள்ள உணர்ச்சி வெள்ளம் ஓடிக்கொண்டே இருக்கும்னு கூட சொல்லலாம். குடும்பத்துக்கான அர்ப்பணிப்பு, உறுதியான முடிவு, குழந்தைகளுக்கான அன்பு, இதெல்லாம் இவங்களோட தனி சிறப்புன்னு கூட சொல்லலாம். ஆண்கள் பாத்தீங்கன்னா தைரியம், உறுதி, நம்பிக்கை, சுயமரியாதை நிறைந்த நிறைந்தவர்களாகவும் இருப்பாங்கன்னு சொல்றாங்க. இப்போ மொத்தமா சொல்லணும் அப்படின்னா விருச்சிக ராசிக்காரங்களோட வாழ்க்கை ஒரு போராட்டம் தான். ஆனா அந்த போராட்டத்திலேயே அவங்களோட பிரகாசம் இருக்குது. அவங்களோட ஆழமான மனசும் நம்பிக்கையும் உறுதியும் எல்லாமே வெற்றியாளராக்குவதுக்கு மட்டுமே இருக்கும். இவங்களோட ஒரு விஷயத்த கவனிக்கணும் அப்படின்னா கோபம், பழி வாங்கும் எண்ணம், சந்தேகம் இதையெல்லாம் குறைச்சா இவங்களோட வாழ்க்கை வந்து இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அப்படி பார்க்கும்பொழுது இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் எப்பொழுதுமே அவங்களோட குடும்பத்துக்காக நல்லா உழைக்கக்கூடிய ஒரு சூப்பரான நபர்னு கூட சொல்லலாம். விருச்சிக ராசிக்காரங்க அல்லது ராசிக்காரி என்று கூட சொல்லலாம். அவங்க கிட்ட ஒரு விஷயம் கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா எந்த சூழ்நிலையும் வலிமையா நிக்கிற குணம் அவங்க கிட்ட இருக்கு. வாழ்க்கையில இவங்களுக்கு எப்போதும் எளிதா வராது. ஆனா அதுலயே இவங்களோட சிறப்பும் இருக்கு. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவங்க மனசுல நான் இதை கடக்கணும் என்ற உறுதி வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அந்த மன உறுதி தான் இவங்களோட வெற்றிக்கு அடிப்படையா இருக்கு. விருச்சிக ராசிக்காரங்க எப்போதும் ஆழமா யோசிப்பாங்க. பிறகு தெரியாத மாதிரி அவங்களோட மனசுல ஆயிரம் யோசனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். சின்ன விஷயத்துல தீவிரமா கவனம் செலுத்துவாங்க. அதனாலதான் சில நேரம் இவங்களோட வாழ்க்கைய சுலபமா இல்லாம நெருக்கமானவங்களுக்கு கூட இவர்களோட மனசை முழுமையாக புரிஞ்சுக்க முடியாது. இவங்களோட உணர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகவும் வலிமையானதா இருக்கும். சின்ன விஷயத்துக்கு கூட கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல பெருசா நடந்த பிரச்சனையும் முகத்துல புன்னகையோட சமாளிப்பாங்க. சின்ன விஷயத்துக்கு அழுதாலும் பெரிய விஷயத்துக்கு அழுத அழுகாம சிரிச்சுக்கிட்டே போயிருவாங்க. இதுதான் இவங்களோட மன வலிமைன்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா அதுல முன முழு கவனம் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அரை மனசோட எந்த வேலையும் அவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு முறை ஒரு கோல் வச்சுட்டாங்க அப்படின்னா அதை அடைய வரையும் உறங்கவே மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். அதனால இவங்களுக்கு எந்த துறையிலும் வெற்றி கிடைப்பது மிக மிக அவசியம். இவங்களுக்கு அரசியல், ஆராய்ச்சி, அறிவியல், ஆன்மீகம் எதுவாக இருந்தாலும் இவங்களோட முக்கியமான குணம் வந்து ரகசியம். இவங்களை இப்போ விருச்சிகம் அப்படின்னாலே ரகசியம்னு சொல்லலாம். யார் இவங்களோட வாழ்க்கையை முழுமையா அறிய முடியாது அப்படின்னா அவங்கள எதை நினைக்கிறாங்க, எதை பிளான் பண்றாங்க யாருக்குமே புரியாது. சில நேரம் இதே குணம் இவங்களுக்கு கஷ்டம்தான். ஏன்னா மனசுல இருக்கிறதை எதையும் வெளியே சொல்லாம அடக்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட வாழ்க்கையில எதிரிகள் அப்படிங்கிறது இறுக்கமா இருக்காது. ஆனா வியாபாரமோ வேலையோ உறவோ எதா இருந்தாலும் இவங்களோட எதிரிகளை கடைசியில வெல்லுவாங்க. எதிரி எவ்வளவு வலிமையா இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரன் முடிவு பண்ணிட்டா அந்த போராட்டம் அவர்களுக்கு வெற்றியே ஆகும். காதல் வாழ்க்கைன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் காதலிக்க ஆரம்பிக்கும் பொழுதே சின்ன சின்ன விஷயத்துக்கே உணர்ச்சியோட நடப்பாங்க. யாராவது காதலிச்சா அதுவே அது உலகமாகிரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்களே அவங்களுக்கு உலகம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஆனா அந்த மனிதர் துரோகம் பண்ணுனா அந்த காயம் இவங்களோட மனசுல வாழ்நாளே மறையாது. சில சமயம் பழிவாங்கும் எண்ணமும் கூட வந்துரும். ஆனா அவங்களோட உண்மையான காதல் ஒருபோதும் குறையாதுன்னு கூட சொல்லலாம். இவங்க ஒருத்தவங்களை காதலிக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில முழுவதும் அவங்கள நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒருவேளை அந்த காதல் அவங்கள விட்டு போயிட்டா கூட அந்த உண அதிக உணர்ச்சியோட அவங்கள நினைச்சுக்கிட்டே எந்த வேலையும் செய்யாம ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த ராசிக்காரவங்களை பொறுத்தவரையும் அன்பு அதிகமா வச்சுட்டாங்க அப்படின்னா அதுல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியாது. தொழில் பத்தி பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்க சாதாரண வேலையெல்லாம் செய்ய முடியாது. அவங்களுக்கு வந்து நிறைய கிரியேட்டிவா, அதாவது புதுமையா ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டே இருக்கணும். ஆழமான ஆய்வு வேண்டி இருக்கும்.
அதனால ஆராய்ச்சி என்னை பொறுத்தவரைக்கும் ஆராய்ச்சி, மருத்துவம், தொழில்நுட்பம், மனவியல், போலீஸ், உளவு, இராணுவம், சட்டம், யோகா, ஜோதிடம் போன்ற துறைகள் இவர்களுக்கு சூப்பரா பொருத்தமா இருக்கும். இவங்க தனியா பணி செய்வது ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. குழுவோடு இருப்பதுக்கு பதிலா தாமதமாக முடிவெடுத்தாலுமே தனியா முடிவெடுத்தாங்க அப்படின்னா இதுல வந்து இவங்க வெற்றி பெற செய்வாங்க. பணத்தை பத்தி பார்க்கோம் அப்படின்னா இவர்கள் பணம் சம்பாதித்தாலும் அதே சமயம் அதே வேகத்துல செலவழிக்கவும் செய்யறாங்க. ஆனா இவங்க கிட்ட பணம் இல்லாத காலம் வந்த போது மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும். அதாவது வாழ்க்கை முழுவதும் ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு நேரம் நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நேரம் காசுக்கு கஷ்டமா இருக்க மாதிரி தான் இருக்கும். வீடு, குடும்பம் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது விருச்சிக ராசிக்காரங்க குடும்பத்தை மிகுந்த அன்போட காட்டுவாங்க. வெளியில எதையும் வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனா தங்களோட குடும்பத்துக்காக எல்லா தியாகத்தையும் செய்வாங்க. ஆனா சில சே சில நேரத்துல அப்படின்னு பார்க்கும் பொழுது முரண்பாடுகள் வந்துகிட்டு தான் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே எப்பொழுதும் அன்பு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இவங்களோட மனநிலை அப்படின்னு பார்க்கும்போது மனசு துக்கமா இருந்தா உடம்பு பாதிக்கப்படும். அதனால மன அமைதி அப்படிங்கிறது இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதிக யோசனை, கோபம், மன அழுத்தம் இதை வந்து குறைச்சுக்கணும். தியானம், யோகா இவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இவர்களுக்குன்னு கிடையாது, எல்லா ராசிக்காரங்களுக்குமே தியானம், யோகா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க அப்படிங்கும் பொழுது ஆன்மீக ரீதியா அவங்க வந்து ஆழமானவங்களா இருப்பாங்க. ஆனா வெளியில அதை காட்டிக்காம அமைதியா இருப்பாங்க. உள்ளுக்குள்ளேயே தங்களோட கடவுளை பத்தி ஒரு தனி தொடர்பே அவங்களுக்கு இருக்கும். இவங்களுக்கு சத்தியம், நீதியோட வாழ்க்கை முக்கியம். பொய்ய வந்து ரொம்ப வெறுப்பாங்க. பொய் பேசுறவங்கள அவங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. இவங்களோட வாழ்க்கையில ஒரே மாதிரி போகாது. ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு பெரிய மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். சில நேரம் வாழ்க்கையில முழுமையே தலைமையா தலைகீழாகவே மாறும். உங்க வாழ்க்கை வந்து முழுமையா தலைகீழா கூட மாறுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஆனா அந்த மாற்றத்துல இவங்களோட புதிய பிறவி ஆரம்பிக்கும்னு கூட சொல்லலாம். அப்படி ஒரு மாற்றம் வரும்பொழுது அந்த இடத்துல இவ்வளோ நாளா இருந்த எல்லாமே இது பண்ணி அழிந்த இடத்திலிருந்து மீண்டும் எழும் பீனிக்ஸ் பறவை மாதிரி நீங்க இருப்பீங்கன்னு சொல்லலாம். நட்பு பத்தி பார்க்கும் பொழுது இவங்களோட நண்பர்களை நம்பிக்கை வச்சு தேர்வு செய்வாங்க. யார ஒரு முறை நம்பி முழுமையா நம்புவாங்கன்னா, ஆனா யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்கள ஒருபோதும் எவ்வளவு வந்தாலும் கஷ்டப்பட்டு அவங்கள வந்து மதிக்காம போய்கிட்டே இருப்பாங்க. இவங்களோட அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது சிவப்பு, செவ்வந்தி, மெரூன். அதிர்ஷ்ட நாள் செவ்வாய்க்கிழமை. அதிர்ஷ்டக்கல் பவளம். இதை அணிஞ்சா தைரியம், ஆரோக்கியம், மனநிலை வந்து அதிகரிக்கும். இந்த விருச்சிக ராசிக்காரங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம்.